என்னையும் ஆபிரகாமுடைய ஸ்தலத்துல ஆபிர ஆபிரகாமுடைய இடத்துல வச்சு நான் எழுதியிருக்கேன். நான் ஒருவனாய் இருக்கையில் அழைத்தவர்.
பிப்ரவரி பதினான்கு காதலர் தினம் என்கின்ற பெயரில் யார் யாரோ இது ஏதோ செய்கிறார்கள். பொதுவாக காதலர்கள் அல்லது திருமணமான தம்பதிகள் ஏதாவது பரிசுகள் வாங்கி கொடுப்பார்கள். ஆனால் ஜான் ஜெபராஜ் தனது கள்ளக்காதலியோடு காதலர் தினத்தை கொண்டாடி இருக்கிறார். சென்ற வாரம் ஆரம்பத்திலேயே ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலி அறிவித்து விட்டாள், இது வேலண்டைன்ஸ் வீக் என்று சொல்லி. கூடவே ஒரு ஹேண்ட்பேக் அவன் வாங்கி கொடுத்ததா இருக்கும் எடுத்து போட்டிருக்கிறான். நேற்றைய தினத்திலும் அப்படி ஒரு பதிவை போட்டிருக்கிறான். கார் சீட்டிலே காதலர் தின சிறப்பு பரிசுகளை வைத்திருக்கிறானாம். பூங்கொத்து, கிட்கேட், மொபைல் கேஸ் என்று சொல்லி வைத்திருக்கிறான். அதை பெருமையாக அந்த கள்ளக்காதலி எடுத்து போடுகிறான். கள்ளக்காதல் செய்வதை பெருமையாக தன்னுடைய ஸ்டேட்டஸில் போடுகிற அளவிற்கு கள்ளக்காதலி காணப்படுகிறார். ஏன் பப்ளிக்காகவே ஒன்றாகத்தான் சுற்றுகிறார்கள், ஒன்றாகத்தான் கூட்டம் நடத்துகிறார்கள். இப்படிப்பட்ட சூழலிலே காதலர் தினத்தை பெருமைப்படுத்தும் விதமாக நேற்று தினத்திலே ஜான் ஜெபராஜ் ஒரு பாடலை வெளியிட்டிருக்கிறார்.
ஒருவனாயிருக்கையில் அழைத்தவரே ஆயிரமாக்கி மகிழ்பவரே.
அந்த பாடல் கள்ளக்காதலிக்கு ரொம்ப பிடித்த பாடலாம். அதனால்தான் கள்ளக்காதலியுடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் காதலர் தினம் அன்று இந்த பாடலை வெளியிட்டிருக்கிறான் போல. அதிலே ஜான் ஜெபராஜ் கூறும்போது ஆபிரகாமை குறித்து வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை தன்னோடு ஒப்புமைப்படுத்தி தான் இந்த பாடல் எழுதியதாக கூறுகிறார்.
இந்த பாடலும் ஆபிரகாமுடைய அழைப்பும் பயணமும் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே போல இருக்கும். ஸோ அந்த பாட்டு நான் எழுதும் பொழுது என்னையும் ஆபிரகாமுடைய ஸ்தலத்துல ஆபிர ஆபிரகாமுடைய இடத்துல வச்சு நான் எழுதியிருக்கேன். நான் ஒருவனாய் இருக்கையில் அழைத்தவர்.
விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லி வேதாகமம் கூறுகின்ற ஆபிரகாமை தன்னோடு கூட அடையாளப்படுத்தி ஜான் ஜெபராஜ் பேசுகிறான், பாடல் இயற்றியிருக்கிறான். ஜான் ஜெபராஜும் ஆபிரகாமும் ஒன்றா? ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தான் அழைக்கப்பட்ட போது அங்கிருந்து புறப்பட்டு வந்தவன். இந்த ஜான் ஜெபராஜ் அப்படியா? இல்லை. ஆனால் இவன் அப்படித்தான் சொல்லிக் கொள்வான். ஆபிரகாம் எப்படி ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்தார், அதே போல நானும் ஒருவனாக தனியாக இருந்தேன், ஒன்றுமில்லாமல் இருந்தேன், ஆண்டவர் என்னை அழைத்து இப்படி உயர்த்தி வைத்திருக்கிறார். எப்படி ஆபிரகாமை உயர்த்தினார் அப்படி என்னை உயர்த்தி வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆபிரகாம் ஒருவனாய் இருக்கையில் அழைத்தார் என்று சொல்லி ஏசாயா சொல்லுகிறார் அல்லவா? அந்த ஒருவனாய் இருக்கையில் என்று சொல்லும்போது அங்கே அவனோடு கூட அவனுடைய மனைவி உடன் இருக்கிறாள். ஆபிரகாமை ஒருவனாய் அழைத்தார் என்பது ஆபிரகாமோடு கூட அங்கே சாராளும் இருக்கிறார். சாராயும் சேர்ந்துதான் ஆபிரகாமோடு வருகிறார்.
சாராயை விட்டு விட்டு வரவில்லை. ஜான் ஜெபராஜ் எப்படி இன்றைக்கு தன் கட்டின மனைவியையும் பிள்ளையையும் விட்டு விட்டு கள்ளக்காதலோடு ஊர் சுற்றுகிறான் அல்லவா, அப்படி ஆபிரகாம் வரவில்லை. ஆண்டவர் அழைக்கும் போது ஆபிரகாமுக்கு ஏற்கனவே திருமணமாகி இருந்தது. ஆகவே அவன் ஒருவனா இருக்கையில் அழைத்தார் என்று சொன்னாலும் ஒன்றாக ஆபிரகாமுடைய மனைவி இருக்கிறார். ஆனால் இங்கே அந்த நானும் ஆபிரகாமும் ஒன்று என்று பேசுகிற ஜான் ஜெபராஜ் அப்படியா? இல்லை. மனைவி அழகில்லை, மனைவி மனைவிக்கு வடிவில்லை என்று சொல்லி இளம்பெண் அழகாக கவர்ச்சிகரமாக எனக்கு கவர்ச்சி காட்டுகிறாள், தன்னையே கடு காட்டுகிறாள் என்பதற்காக அவள் பின்பாக ஓடி அவளுக்கு அமெரிக்காவிலே செல்வதற்கு மக்களுடைய பணங்களை அள்ளி கொடுத்து இப்பொழுது கள்ளக்காதலியாக வைத்து சுற்றி கொண்டிருக்கிறான். அவன் சொல்லுகிறான், நான் ஆபிரகாமாக்கும் ஆபிரகாம் போல கடவுள் என்னை அழைத்தார். தேவனால் அழைப்பு பெற்ற ஒருவன் இப்படி இருக்க முடியாது. தயவு செய்து மக்களை நம்புங்கள். தேவனால் அழைக்கப்பட்ட ஆபிரகாம் தவறு செய்திருக்கிறார். அது அது எப்பொழுது உணர்த்தப்படுகிறானோ ஆண்டவர் அவனோடு பேசுகிறார், திருத்துகிறார். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். ஆனால் அதை மனைவி சரியாக புரிந்து கொள்ளாமல் ஆகார் என்கின்ற பெண்ணோடு சேர்ந்து கொள்ளும், அவள் மூலமாக எனக்கு பிள்ளையை பெற்று தரும் என்று சொன்ன போது அவன் மனைவி பேச்சுக்கு உடன்பட்டு அதை தவறு செய்தான். ஆனால் மனைவி பிடிக்கவில்லை, மனைவி வேண்டாம், மனைவி அழகில்லை, வடிவில்லை என்கிறதற்காக அவன் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளவில்லை. மனைவியுடைய வற்புறுத்தலின் பேரில் திருமணம் செய்தான். அது தவறுதான். அந்த தவறையும் ஆண்டவர் வந்து கண்டிக்கிறார். அந்த சம்பவங்கள் ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. பதினேழாம் அதிகாரத்திலே ஆண்டவர் இவ்விதமாக ஆரம்பிக்கிறார். நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாக இரு, நான் உனக்கு சாராள் வழியாக பிறக்கின்ற ஒரு பிள்ளை, அதுதான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை என்று சொல்லி ஆண்டவர் ஏற்படுத்தின அந்த திருமண உறவை தான் ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். சாராய் வழியாக பிறந்தவர்கள் தான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள், ஆகார் வழியாக பிறந்தவர்கள் மாம்சத்தின் பிள்ளைகள் என்று சொல்லி வேதாகமம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆபிரகாம் தவறு செய்திருக்கிறார். ஆனால் தவறு தவறு என்று சொல்லி உணர்த்தப்படும் போது, தெரிய வைக்கப்படும் போது அவர் திருந்தியும் இருக்கிறார். ஆனால் இங்கே ஜான் ஜெபராஜ் செய்வது தவறு என்று அவனுக்கு தெரியாதா? தெரியும். இல்லை யாரும் சொல்லவில்லையா? சொல்லி இருக்கிறார்கள். அவன் திருந்தனானா? திருந்தவில்லை. திருந்த மனம் உண்டா? மனம் இல்லை. அவனுக்கு கள்ளக்காதலியின் மீதுள்ள மயக்கம். அந்த மயக்கம் இனி அவளுக்கு கொஞ்சம் எப்படி ஒரு அஞ்சு ஆறு வயசுல தோலிலே சுருக்கங்கள் உள்ள ஆரம்பிக்கும். இப்பொழுது இருக்கிற கவர்ச்சி இருக்காது, உடல் குண்டாகும். அப்பொழுது அந்த கவர்ச்சியும் போய்விடும். இன்னொரு இளம் பெண்ணை தேடி போவான். இவன் சொல்லுகிறான், நான் ஆபிரகாமாக்கும் ஆபிரகாமை போல ஒருவனாக இருந்தேன், கடவுள் என்னை அழைத்து உயர்த்தினார். ஆபிரகாமை அழைத்து அவனை பெரிய திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக்கிறேன் என்றார். ஆண்டவருடைய தீர்மானத்தின்படியான ஒரு இஸ்ரவேல் என்கின்ற ஜனம் வர வேண்டும், அந்த ஜனத்திலிருந்து இயேசு கிறிஸ்து வர வேண்டும் என்கின்ற அந்த வாக்குத்தத்தம் சம்பந்தமானது.
மாறாக ஆபிரகாமுக்கு இன்றைக்கு ஜான் ஜெபராஜ் செய்வதை போல மக்களை எப்படியாக ஏமாற்றி பொய் வாக்குறுதிகளை கொடுத்து தனக்கு ஒரு கூட்டம் சேர்க்க வேண்டும் என்கிறது சம்பந்தமானது அல்ல. ஆபிரகாம் அப்படியே தான் செய்தான். யாரிடத்து மக்களிடத்திலே போய் என்னிடத்திலே வாருங்கள், எனக்கு பணம் கொடுங்கள், உங்களுக்கு பல மடங்கு பணம் கிடைக்கும், என்னுடைய கூட்டத்திலே வாருங்கள் என்று சொல்லி இப்படி பேசிக் கொண்டிருந்தானா? இல்லை, ஆபிரகாம் அப்படியெல்லாம் பேசவில்லை. அப்படியெல்லாம் திரளாக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளவில்லை. ஆண்டவர் வாக்கு கொடுத்தார் திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவா என்று சொல்லி. அது அவனுடைய சந்ததி சந்ததியாக பெருகி பெருகி அப்படி நிறைவேறினது. ஆனால் ஜான் ஜெபராஜ் எப்படி பயன்படுத்துகிறான்? இவன் இன்றைக்கு மக்களை கவரும் விதமாக பேசி மக்களுக்கு ஒரு இச்சையை தூண்டி தன் பக்கம் ஆட்களை இழுக்குகிறான். வேத அறிவற்ற ஜனங்களை, முட்டாள்களை தன் பக்கம் சேர்த்து வைத்திருக்கிறான். இதை வைத்துக் கொண்டு சொல்லுகிறான், நான் ஒருவனாக இருக்கும்போது கடவுள் என்னை அழைத்தார், ஆபிரகாமை போல மாற்றினார் என்று சொல்லி. எவ்வளவு பெரிய அறியாமை! எபிரேய ஆசிரியர் சொல்லுகிறார், விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுசிப்படாமலும் இருப்பதாக. இவன் அந்த விவாக மஞ்சத்தை அசுசிப்படுத்தினவன். விவாக மஞ்சம் என்பது கணவனும் மனைவியும் ஒன்றாக இருக்கக்கூடிய இடம். இவன் பல பெண்களோடு உல்லாசமாக இருந்தவன் இப்பொழுது கள்ளக்காதலியோடு இருக்கிறான். கள்ளக்காதலிக்கு பிரச்சனை இல்லை, நீ எத்தனை பேரோடு போனாலும் பிரச்சனை இல்லை என்கிறது அவளுடைய கேரக்டர். அவளுக்கு தேவை பணம் தானே. அப்படிப்பட்டவன் சொல்லுகிறான், நான் ஆபிரகாமாக்கும். என்னையா இது? முட்டாள் மக்கள், சிந்திக்க திராணியற்றவர்கள். இவன் தற்போது அதிக ஆட்களை இழுக்க வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஆட்களை வைத்து ப்ரொமோஷன் செய்து கொண்டிருக்கிறான். அப்போ இவன் யார், எப்படிப்பட்ட மக்கள் பின்பற்றுகிறார்கள் என்பதை பாருங்கள்.
நாங்க கடந்த அஞ்சு வருஷமா கிங் ஜெனரேஷன் போய்கிட்டு இருக்கோம். அஹ் நான் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா எந்த சர்ச்சுக்கு நான் அவ்வளோ விருப்பப்பட்டு போனதில்லை. நான் பாஸ்டர்னா அவருடைய பாடலுக்காண்டி தான் நான் போனது. அதுக்கப்புறம் தான் எனக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவருடைய வார்த்தைகள் வந்து அவ்வளோ எங்களுக்கு பிளெஸிங்கா, ஒரு ஆசீர்வாதமா நிறைய மிராக்கிள்ஸை பார்த்தோம். இப்போ நாங்கள் எவ்ரி வீக் நாங்கள் சர்ச்சுக்கு போறதே அவருடைய வார்த்தைக்காண்டி தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம்.
இங்கே ஒரு முட்டாள் தம்பதி சொல்லுகிறது, நாங்கள் ஐந்து வருடமாக ஜான் ஜெபராஜ் சர்ச்சுக்கு போகிறோம், அங்கே ஜான் ஜெபராஜ் கொடுக்கிறதான் கடவுளுடைய வார்த்தை, வார்த்தைக்காக போகிறோம் என்பதாக. இவர்களுக்கு வேதாகமம் தெரியாது. காரணம், இவர்கள் ஏற்கனவே கடவுளை அறியாதவர்கள், வேத வார்த்தை குறித்த அறிவற்றவர்கள், வேதம் என்ன சொல்லுகிறது என்று தெரியாதவர்கள். இவர்கள் ஜான் ஜெபராஜ் இடத்துல போனால் வேதாகமம் தெரியாது. ஜான் ஜெபராஜ் சொல்வதுதான் இவர்களுக்கு வேத வாக்கு. ஜான் ஜெபராஜ் என்ன பேசுவான்?
You will own properties. You will own land. You will build houses. You will build up properties in Jesus' name. நீங்கள் இடம் கொள்ளாமற் போக மட்டும். Somebody shout, I will buy my own land this year. உன்னை தேடி பிசினஸ் வரும். இந்த வருஷம் உன் வாழ்க்கையில எந்த ஏரியாவிலும் டார்க்னஸ் இருக்காது.
உங்களுக்கு பணம் பெருகும், செல்வம் பெருகும். கேட்பதற்கு அப்பா எனக்கு பணம் பெருகுமா, கிடைக்குமா, இதுதான் அவர்களுடைய காரியம். ஆகவே தயவு செய்து முட்டாள்களை, ஜான் ஜெபராஜை பின்பற்றுகிற தற்குறிகளை தயவு செய்து மனம் திரும்புங்கள். இல்லை, நீங்களும் ஜான் ஜெபராஜுடைய வழிகளை பின்பற்றி பல கள்ளக்காதலிகளை வைத்து உங்கள் இஷ்டப்படி வாழ்ந்து கொள்ளுங்கள். சாலமன் சொன்னதுதான் ஞாபகம் இருக்கிறது. வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்படு, உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும். உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. ஜான் ஜெபராஜுடைய வழிகளை பின்பற்றி கள்ளக்காதலிகளோடு கூட வேண்டுமானால் நட.
அவனுடைய கூட்டத்துக்கு போய் அவன் கொடுக்கின்ற என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் அனுபவி. உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறிந்து கொள். மக்களை, மனம் திரும்புங்கள்.